எனக்கு திருமணமாகி 14 வருஷம் ஆகுது. நானும் கொஞ்ச காலமா வந்து நானும் எங்க வீட்டுக்காரரும் பிரிஞ்சிருந்து 6 வருஷம் ஆகுது. இந்த 6 வருஷத்துல வந்து 2 வருஷம் என் பொண்ணு அவங்க வீட்டுல இருந்தது, எங்க மாமியார் வீட்டுல இருந்தது. 2 வருஷத்துல 9 மாசம் ஆகுது ஏஜென்ட் அட்டன் பண்ணி, சரிங்களா? இந்த ஏஜென்ட் அட்டன் பண்ணதுல இருந்து என் பிள்ளைக்கு செக்ஸ் டார்ச்சர் கொடுத்திருக்கா சொந்த அப்பனும் பெரியப்பனோட புள்ளையும், அதாவது அண்ணன் முறையாவது அவனும் அவனோட அப்பனும் 2 பேரும் சேர்ந்து என் பிள்ளைய தேவையில்லாத அங்க இங்கன்னு டச் பண்ணி பேட் டச் பண்ணி எல்லாமே அநியாயம் பண்ணிட்டாங்க. 4 நாள் ஞாயிற்றுக்கிழமை நைட்ல இருந்து ஸ்டேஷனை கைமா நான் அலைஞ்சிட்டு இருக்கோம். இது வரைக்கும் ஒரு ஆக்ஷனா எதுவுமே எடுக்கல, எந்த நியூஸும் வெளியே வரல. இப்ப இத்தனை பத்திரிகையாளர்களும் வந்து எப்படி எப்படி நான் நியூஸை வெளியே தெரியப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு இத்தனை பத்திரிகையாளரை வர வச்சு இவ்வளவு மும்முரம் பண்ணதுக்கு அப்புறம் அங்க இருந்து போன் வருது, இங்க இருந்து போன் வருது, இத்தனை போலீஸ் இப்பதான் அந்த ஹாஸ்பிட்டல் வாசல் வருது. அப்ப இத்தனை 4 நாளா நான் ஸ்டேஷன்ல அலைஞ்சதுக்கு என்ன பிரயோஜனம்? இப்ப சொந்த அப்பனே சொந்த அண்ணனே இனிமே புள்ளைய சித்திரவதை பண்ணி இனிமே அநியாயம் பண்றானே, இந்த அநியாயத்துக்கு ஒரு நியாயம் இல்லையா? ஒரு நீதி கிடைக்காதா? இன்னும் எத்தனை நாட்கள் தான் இந்த பெண்கள் இப்படி அநியாயத்துக்கு பாடுபட்டுட்டே இருக்கிறது? இதுக்கு ஒரு விடிவு காலமே வராதா? இதை பார்த்துக்கிட்டு இருக்கிற எல்லா அதிகாரியுமே சரிங்க சார், ஒரு பெண்களுக்கு ஒரு பாதுகாப்புக்கா இருக்கணும் தான் உங்களை தேடி வரும். ஒரு அலக்களிக்காதீங்க சரிங்களா? பொறுத்திரு காத்திரு அப்படின்னு எங்க எந்த ஸ்டேஷன்லயுமே சொல்லாதீங்க. உங்களை தேடி உங்களை நாடி நாங்க வரோம்னா நீங்க எங்களுக்கு ஒரு சப்போர்ட் நிப்பீங்க, ஒரு துணையா நிப்பீங்கன்னு சொல்லிட்டு தான் நாங்க உங்களை தேடி வரோம். மோசி நீங்க ஐயோ நீங்க பணம் வாங்குவீங்க, இங்க போனா பணம் செலவாகும், அதை நம்பி வரல. நீங்க எங்களுக்கு சப்போர்ட்டுக்கு வருவீங்க, எதுனாலும் நாங்க போலீஸ் இருக்கு, நாங்க பாத்துப்போம், ஒரு நண்பர் இருக்காங்களே அப்படின்னு சொல்லிதான் வருவோம். ஆனா நல்லா நண்பரா வந்து சேர்ந்தீங்க சார் எங்களுக்குன்னு. எனக்கு என்ன வார்த்தை சொல்லி இந்த டாக்டர் அம்மா என்ன காரி முயிறாங்க தெரியுமா? ஏமா இந்த அநியாயம் நடந்திருக்கு, இன்னுமா நீ பொறுத்துட்டு இருக்க, பொங்கி எழ தேவையில்லையா, அவனை கண்ணு துணமா வெட்ட தேவையில்லையா நீ அப்படின்னு. ஒரு பிள்ளைக்கு தாய் மாதிரி அம்மா இருக்க நீ 4 துண்டு அவனை போட்டுட்டு உள்ள போய் உட்காருமா, அதுக்கப்புறம் நாங்க வெளியே எடுத்துக்கிறோம் அப்படின்னு இங்க இருக்கிற டாக்டர் அம்மா சொல்லுது. அப்ப போலீஸ் நீங்க என்ன பண்ணுறீங்க? குற்றம் உங்க மேலே நான் சாட்டுறேன், அப்ப குற்றவாளிக்கு நீங்க உடந்தையா இருக்கீங்களா?
நீங்க புகார் கொடுத்தீங்க, புகாருக்கு என்ன நடவடிக்கை?
புகாருக்கு எந்த நடவடிக்கையுமே எடுக்கலைங்க சார். 4 நாள் ஆகி நான் புகார் கொடுத்து எந்த நடவடிக்கையுமே இல்ல. உள்ள இன்ஸ்பெக்டர் அம்மா இருந்தாங்க. இன்ஸ்பெக்டர் அம்மா இருந்துகிட்டே ஒருத்தவங்க சொன்னாங்க, இன்ஸ்பெக்டர் அம்மா இல்ல, வெளியே போயிருக்காங்க, மீட்டிங் போயிருக்காங்க, அவங்கள பார்க்க போயிருக்காங்க, இவங்கள பார்க்க போயிருக்காங்க, இப்படி பொறுத்திரு காத்திருன்னு சொன்னாங்க. அப்படி இருந்தா நான் அவங்க பேச்ச கேட்டுட்டு வெளியே உட்காந்துட்டு இருந்தேன். நேரம் கடந்துட்டே போது அந்த புள்ளையால வயிறு வலி தாங்க முடியல. அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணேன், திருப்பி உள்ள போய் மேம் நீங்க கம்ப்ளைண்ட் எடுத்துக்கிறீங்களா இல்ல நான் எதனா பண்ணிக்கிட்டோமா அப்படின்னு நான் மிரட்டினதுக்கு அப்புறம் ஒரு வெத்து பேப்பரை கையில நாய்க்கு பொற துண்டு வீசுற மாதிரி என்ன புடி போய் கம்ப்ளைண்ட் எழுதிட்டு வா பாக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. நாங்க என்ன பண்ணுது, அப்புறமேட்டு ஒரு கம்ப்ளைண்ட் எழுதி அப்ப கூட ரெண்டு பேரோட நேம சேவ் பண்ணேன்.
ரெண்டு பேரை மென்ஷன் பண்ணதுல ஒருத்தர் நேம் விட்டுட்டு ஒருத்தர் நேம் ஒண்டிதான் கம்ப்ளைண்ட் எடுத்துக்கிட்டாங்க. அது கூட என்ன சொல்றாங்க, அண்ணன் தானே கால்ல விழுந்துட்டானே மன்னிச்சு விட்டுடலாமா, அப்ப தானே ஒரு வாட்டி வார்னிங் பண்ணி நம்ம அனுப்பலாமா, எதுக்கு சார்? அப்ப அந்த புள்ளிய அவன் செஞ்சு எதனா பண்ணி சாவடிச்சிட்ட பிறகு மன்னிப்பு கேட்டா விட்டுடலாம், வார்னிங் பண்ணி விட்டுடலாம். அப்ப ஒவ்வொரு வாட்டியும் இதை இவனுங்க தப்பு பண்ணினே இருப்பானுங்க, மன்னிப்பு கேட்டுருவானுங்க, விட்டுடணும், அப்படிதானே? இதுக்கு எனக்கு ஒரு நல்ல தீர்ப்பு முடிவே சொல்லுங்க சார்.
நீங்க ஹாஸ்பிட்டல் சேர்த்துறீங்க என்ன சொல்லியிருக்காங்க? எப்ப என்ன சொல்லியிருக்காங்க?
ஹாஸ்பிட்டல்ல சேர்த்ததுக்கு சார் உள்ள ரொம்ப அந்த இடம் எப்படி எனக்கு சொல்லவே வாய் வரலைங்க சார். அவங்க இங்கிலீஷ்ல எல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க, அதை பத்தி கூட எனக்கு தெரியல. உங்களை எல்லாருமே என் சொந்த அண்ணனா நினைச்சு, பிள்ளைக்கு ஒரு தகப்பன் ஸ்தானமா இருந்து நினைச்சு நான் சொல்றேன், அந்த இடம் ரொம்ப நாஸ்தி ஆயிடுச்சு சரிங்களா? என் பிள்ளை.
Okay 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 okay. Sound.